வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. உங்களுடைய பிரதம மந்திரி, பிரிட்டனில் வசிப்பவர்களின் பிரதம மந்திரி ரிஷி நேற்றைக்கு இன்றைக்கு என்று நினைக்கிறேன், உங்களோட பணத்தில் இருந்து 75 மில்லியன் பவுண்டுகளை உக்ரைனுக்கு கொடுக்க போகிறாராம். இதேபோல் நேற்றும் ஒரு டிஃபென்ஸ் பட்ஜெட் யுஎஸ்ஏ கவர்மெண்ட்டும் அனௌன்ஸ் பண்ணியிருந்தது. அதை பற்றி டொனால்ட் ட்ரம்ப் கடுமையாக விமர்சித்திருந்தார். ஏனென்று சொன்னால், இந்த உக்ரைனை நீங்கள் எடுத்தீங்கண்டா, Ukraine prime minister, president, whatever it is, that guy, he was nowhere 15 years ago, and suddenly about 10 years ago he become in the Forbes books, which is அந்த புக் தான் உலகத்தில் இருக்கிற பணக்காரர்களை எல்லாம் அனலைஸ் பண்ணுற ஒரு புத்தகம். அதே போல் இன்றைக்கு உலக பணக்காரர்கள் லிஸ்டில் இடம்பெற்றிருக்கிறார். இவர் எப்படி இவ்வளவு பணங்களை சேர்த்தார், எப்படி இவ்வளவு பணக்கார லிஸ்டில் வந்திருக்கிறார்? எல்லாம் இந்த யூரோப்பியன் கவர்மெண்ட்டும் இந்த யுஎஸ்ஏ கவர்மெண்ட்டும் செய்த கேவலமான கேடுகட்ட வேலைகளினால் இந்த சண்டையை தொடக்கி, இந்த சண்டை ரஷ்யாவுக்கு அடிக்க வேண்டும் என்பதற்காக அவருக்கு பணத்தை கொடுத்து கொடுத்து அவரை வளர்த்து வளர்த்து இன்றைக்கு ஒரு பக்கத்தால் இந்த சண்டை நடக்க வேண்டும் என்பதற்காக ஃபண்டுகளை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள் அவருக்கு. இது இந்த வல்லரசுகளின் கேவலங்கெட்ட நரித்தனமான ஒரு வேலை என்றுதான் நான் சொல்லுவேன். அதிலும் இந்த எங்களுக்கு பிடிக்காத, எங்களுக்கு அதாவது எங்களுடைய மொத்த யூகேல இருக்கிற மக்களில் கிட்டத்தட்ட 60 வீதத்திற்கு மேலானவருக்கு பிடிக்காத ஒரு பிரைம் மினிஸ்டர் தான் ரிஷி சுனாக். அவர் இந்த பட்ஜெட், அதாவது இந்த பட்ஜெட்டில் 2.5 ஜிடிபியை உயர்த்துவதாகவும் டிஃபென்ஸுக்கு அதிலிருந்து இவ்வளவு பணத்தை உக்ரைனுக்கு கொடுப்பதாகவும் உறுதிப்படுத்தப்பட்டிருப்பது ஒரு தவறான ஒரு மட்டமான பிரிட்டிஷ் பீப்புளின் மனங்களிலே ஈடுபட்டிருக்கின்றார். இது இவருடைய தோல்விக்கு, இவர் தோல்வி அடைந்தால் இதுவும் ஒரு காரணம் என்பதை நீங்கள் எழுதி வையுங்கள். நிச்சயமாக இவர் தோற்பார் என்பதும் உண்மைதான். ஏனென்று சொன்னால் புள்ளி விவரங்கள் எல்லாம் தொழிலாளர் கட்சிக்கு, அதாவது லேபர் பார்ட்டி சார்பாக காட்டிக் கொண்டிருக்கிறது. லேபர் பார்ட்டியும் ஒரு நல்ல கட்சி அல்ல. ஆனால் இப்பொழுது பிரிட்டிஷ் மக்களுக்கு வேற சாய்ஸ் இல்லாதபடியினால் அந்த வலயத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார்கள். அதற்காக வேறு சாய்ஸ் இருந்தால் நிச்சயமாக லேபர் பார்ட்டியும் இந்த நிலைமைக்கு வர வேண்டிய ஒரு நிலைமைதான் ஏற்படும். அன்பான மக்களே, ரிஷி சுனாக் எடுத்த இந்த முடிவு மிகவும் பாரதூரமானது.
எங்களுடைய பொருளாதாரம் இருக்கின்ற நிலையிலே இப்பொழுது இவ்வளவு பணத்தை உக்ரைனுக்கு கொடுக்க வேண்டுமா? இன்றைக்கு நாங்கள் அடி மட்டத்தில் அடி பாதாளத்துக்கு போய் கொண்டிருக்கின்றோம் பொருளாதாரத்திலே. இவர் எடுத்த இந்த முடிவினால் இன்னும் பல சிக்கலான கட்டங்களை நாங்கள் தாண்ட வேண்டி வரப்போகின்றது. நன்றி, வணக்கம்.